பாவத்தின் சாபம் நீங்கிடவே, பரலோக வாழ்வில் மகிழ்ந்திடவே. பாவத்தின் சாபம் நீங்கிடவே, பரலோக வாழ்வில் மகிழ்ந்திடவே. பாடுகள் கொண்ட இயேசுவையே, பாடுகள் கொண்ட இயேசுவையே பற்றி கொள்வாய் இப்பொழுதே. மகனே மகளே ஓடிவா, மன்னன் இயேசுவை நாடிவா.
இயேசு கிறிஸ்துவின் மகோன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் நீதிமொழிகள் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் ஆண்டவர் எந்தெந்த காரியங்களை அருவருக்கிறாரோ அவைகள் பட்டியலிடப்பட்டிருக்கிறது. அவையாவன: மேட்டிமையான கண், பொய்நாவு, குற்றமற்றவர்களுடைய ரத்தம் சிந்தும் கை. ஆண்டவர் மூலமாக கொடுக்கப்பட்ட பத்து கற்பனைகளில் ஆறாவது மிக முக்கியமான கற்பனை கொலை செய்யாதிருப்பாயாக என்பது. உண்மை என்னவென்றால் மனிதர்கள் ஒருவரையொருவர் வெறுக்கிறார்கள், மேலும் ஒருவரையொருவர் கொலை செய்கிறவர்களாயும் இருக்கிறார்கள். ஆதியிலே ஆதாம் மற்றும் அவனுடைய மனைவி ஏவாளுக்கு இரண்டு குமாரர் பிறந்தார்கள், காயின் மற்றும் ஆபேல். காயின் ஒரு விவசாயி ஆனான், மேலும் ஆபேல் ஒரு மேய்ப்பன் ஆனான். சில காலத்திற்கு பிறகு காயின் தன்னுடைய விளைச்சலில் சிலவற்றை ஆண்டவருக்கு பலி செலுத்தினான். மேலும் ஆபேல் தன்னுடைய மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை ஆண்டவருக்கு பலி செலுத்தினான். விசுவாசத்தினாலே ஆபேல் காயினுடைய பலியிலும் மேன்மையான பலியை தேவனுக்கு செலுத்தினான். மேலும் ஆண்டவர் அவனுடைய பலியை அங்கீகரித்தார். ஆனால் காயினுடைய பலியையோ அவர் அங்கீகரிக்கவில்லை. இதனால் கோபமடைந்த காயின் ஆபேலை கொலை செய்தான். ஆண்டவர் இதை கண்டார். மேலும் அவர் காயினை சபிக்கும் ரீதியில் அவனை நோக்கி, நீ நிலத்தை பயிரிடும்போது அது தன் பலனை இனி உனக்கு கொடாது, நீ பூமியில் நிலையற்று அலைகிறவனாய் இருப்பாய் என்றார். இந்த தண்டனை கடினமாயிருந்தது. மேலும் ஒரு விதத்தில் உயிருடன் இருக்கும்போதே செத்தவனை போல் இருக்கும் அனுபவம் போல் இருந்தது. பின்னர் ஆண்டவர் இஸ்ரவேலுக்கு கொடுத்த பழைய ஏற்பாட்டின்படி அவர் கொலைக்கான தண்டனையாக மரண தண்டனையை கொடுக்கும்படி கட்டளையிட்டார். இது பழைய ஏற்பாட்டின் கடுமையான காலமாய் இருந்தது என்பதில் ஒரு சந்தேகமும் இல்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் மனித அவதாரத்தில் வந்தார். மேலும் கிருபையின் காலம் தொடங்கியது. அவர் குற்றமற்ற மாசற்றவராய் இருந்தும் கூட அவரை பிடித்து சிலுவையில் அறைந்தார்கள். தன்னை சிலுவையில் அறைந்தவர்களுக்காக ஆண்டவரிடம் பரிந்து பேசி அவர் கூறினார், பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று. ஆம், ஒருவேளை நாம் மனம் வருந்தி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைப்போமானால் அவர் நம்முடைய எல்லா விதமான பாவங்களை, அதாவது கொலை முதலான பயங்கரமான பாவத்தையும் தம்முடைய இரத்தத்தினாலே கழுவி விடுகிறார். அவர் நமக்கு மன்னித்து நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறார். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய கிருபையை நீங்கள் உணர்ந்து கொள்ளும்படி ஆண்டவர் தாமே உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.